ஆதமின் மகனின் வரலாறை குர்ஆன் சொல்கிறது. இரண்டு பேர் ஆதமின் மக்கள். அல்லாஹ் சொன்னான், வத்துலு அலைஹிம் நபஅபுனை ஆதம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் இரண்டு மக்களின் வரலாறை சமுதாயத்திற்கு சொல்லுங்கள். திருக்குர்ஆன் என்பது ஓதுவதற்கு மாத்திரமல்ல, சமூகத்தில் எடுத்துச் சொல்லப்பட வேண்டும். ஆயிரம் ஆயிரம் இதயங்களுக்கு சிகிச்சை திருக்குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹ் சொன்னான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரண்டு மக்களின் வரலாறை சமூகத்தில் சொல்லுங்கள். ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார், ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான். இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் எதிரி வெளியில இல்லை, கூட பிறந்தவன் தான். அண்ணனுக்கு தம்பி எதிரியாகிறான், தம்பிக்கு அண்ணன் எதிரியாகிறான். வெளியில இல்லை எதிரிகள், வீட்டுக்குள்ளேயே எதிரிகள் வளர்கிறார்கள். ஏன்? அண்ணன் வளர்ச்சியை தம்பியால் தாங்க முடிவதில்லை, தம்பியின் உயர்வை அண்ணனால் ஏற்க முடிவதில்லை. பொறாமை வரும், அவனை அழிக்க வேண்டும், பழிவாங்க வேண்டும், அவன் தரத்தை இறக்க வேண்டும். அந்த பொறாமை அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். நாயகமே, இப்படி துஆ கேளுங்கள், யா அல்லாஹ், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அந்த பொறாமையின் தீங்கிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. அல்லாஹ்வே பாதுகாப்பு தேடச் சொல்கிறான் பூமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ஏன்னா பொறாமை மனிதனின் வீரியத்தை குறைத்து விடும். ஒருத்தர் மேல நம்ம பொறாமப்பட்டோம்னா அந்த பொறாம பார்வை சில பேர்களை படுக்க போட்டுடும். அதனால தான் அல்லாஹ் இப்படி சொன்னான், நாயகமே நீங்கள் பாதுகாப்பு கேளுங்கள். யா அல்லாஹ், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அந்த தீங்கில் நான் பாதிக்கப்படாமல் பாதுகாப்பாயாக. திருக்குர்ஆனில் அப்படி ஒரு பிரார்த்தனையை பூமான் நபி அவர்களுக்கு அல்லாஹ்வே கற்றுக் கொடுக்கிறான். அது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடுவதற்கு மாத்திரம் கற்றுத்தரப்பட்டதல்ல. நீங்களும் நானும் சமூகம் உள்ளவரையிலும் பாதுகாப்பு கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். நம்முடனேயே இருப்பார்கள், அவர்களின் பொறாமை நம்மை பாதித்து விடக்கூடாது இல்லையா, பாதுகாப்பு தேடுங்கள் என்கிறான்.